வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம கூட அரசியல் ரீதியாக உரையாடுறதுக்காக இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் சங்கர் அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் பாலா. ஆ நல்லா இருக்கேன் பாலா.
உங்களை நான் வந்து வெவ்வேறு பல கூட்டங்கள், இடதுசாரி கூட்டங்கள், இந்த மாதிரியான கூட்டங்களில் பார்த்துருக்கிறேன். நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பிரிவு க்கு வந்து முக்கியமான பொறுப்பில் வந்திருக்கீங்க. எப்படி நடந்தது இந்த இது?
இல்லை, ஆரம்ப கட்டத்திலிருந்தே நம்ம வந்து இடதுசாரியுடைய இடதுசாரி கம்யூனிஸ்டுடைய ஆதரவாளர்.
நீங்கள் அடிப்படையில் ஒரு இடதுசாரி இல்லையா?
அதுவும் குறிப்பாக வந்து சிபிஐனுடைய அபிமானியாக தான் நான் வந்து ரொம்ப நாள் செயல்பட்டு வந்தேன்.
ம் ம்
அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து நடந்த அந்த ஈழப்படுகொலை, அந்த மக்கள் ஈழ மக்களினுடைய வந்து அந்த படுகொலை தான் வந்து அது ஒரு பெரிய வந்து திருப்பு முனையாக வந்து யோசிக்க வச்சுது.
யோசிக்க வச்சுது.
ஏன்னா அந்த படுகொலையை போரை நிறுத்துன்ட்டு முதல் முதல்ல வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்த முதல் கட்சி சிபிஐ.
ஆமாம், மயிலாப்பூரில் நிறுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் அது அக்டோபர் ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் ரெண்டு அன்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தியதும் சிபிஐ.
ம் ம் ம்
அதை அது அதனுடைய முன்னணி தலைவர்கள் சி மகேந்திரன் உட்பட அதனுடைய முன்னணி தலைவர்கள் தான் அந்த பெரும் முயற்சி எடுத்தாங்க.
ம் தா பாண்டியன்.
அந்த ஆமாம் அந்த போரை நிறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை, ஒற்றை கோரிக்கையோடு நடத்த நடந்த அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்து சிபிஐ.
ம்
அதன் பிறகு பல்வேறு முயற்சிகளும் வந்து சிபிஐ எடுத்தது. ஆனால் அந்த முயற்சிகள் உங்களுக்கு அதன் பிறகு என்ன நடந்தது, அதன் அரசியல் காரணம் எல்லாமே நான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எப்படி வந்து அந்த காங்கிரஸோடு இணைந்து அந்த போர் அந்த போர் அதாவது அந்த மக்கள் ஆ ஒட்டு மொத்தமாக அந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் அழிக்கப்படுவதற்கு இன்றைக்கு காசாவில் நடந்து கொண்டிருக்கும் அதே சம்பவம் தான் ஈழத்திலே அன்று வன்னியிலே நடந்தது, முல்லை முள்ளிவாய்க்காலிலே நடந்தது.
கொடூரமான ஒரு இனப்படுகொலையில் முடிந்தது. ம் ஈழத்தில் நடந்தது.
ஆனால் அப்போது இந்த அளவுக்கு அந்த தகவல் வெளி வெளியே அதாவது ஒரு சில தகவல் வெளிவந்தாலும் அவை ஒட்டு மொத்தமாக வந்து மறைக்கப்பட்டன, அல்லது தகவல் கொண்டு வந்தவர்கள் வந்து மிரட்டப்பட்டார்கள்.
வெளியே வர்றதுக்கான
அப்ப சேர்க்கவே முடியல சேர்க்கவே முடியல.
இல்லை, மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆமாம்,
மக்களுக்கு இப்படி ஒரு பெரும் அவலம் வந்து தன் ரொம்ப மிக அருகில் இருக்கக்கூடிய தம் தன்னுடைய தமிழ் இனத்துக்கு வந்து நடந்துட்டு இருக்குன்றத அந்த அவலத்தையே இவங்களால வந்து முதல்ல வந்து கொண்டு போய் சேர்க்க முடியல, மக்களுக்கு தெரியல.
நடக்கு
ஆனால் இன்று காசாவில் நடந்து கொண்டிருக்கும் அதே சம்பவம் தான் அப்போ நடந்தது. அந்த பேரழிவு தான் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய வந்து தமிழ் தேசிய பாதையை நோக்கி
தமிழ் தேசிய பாதைக்கு திருப்பி இல்லையா? அப்படி இருந்தாலுமே நீங்கள் இருந்த சிபிஐ வந்து இந்த விஷயத்தில் ஆதரவு நிலைப்பாடு தானே?
இல்லை. அதன் பிறகு சிபிஐ வந்து அதனுடைய நிலைமை வந்து அது பல்வேறு மாற்றங்கள் வந்து நடந்து போகுது.
ஓ, மாறி போச்சு.
ஏன்னா அதன் பிறகு அவர்களுடைய நோக்கம் என்னன்னா தமிழ்நாடு அரசியல், அந்த அந்த தமிழ்நாடு அரசியல்லே அவர்களுக்கான இடம், அவர்களுக்கு ஒதுக்கப்படும் வந்து தொகுதிகள், அந்த வாய்ப்புகளை நோக்கியே தான் அவங்க நகர்ந்தாங்களே தவிர அவங்க வந்து அந்த அந்த ஆரம்ப கட்டத்தில் காட்டிய அந்த வேகத்தை வந்து காட்டவே இல்லை.
எல்லாம் வழக்கமாக வந்து ம் ஓ
அதன் பிறகு அந்த ஈழ பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக, நான் சிபிஐ மட்டும் சொல்லலை, ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அது எல்லா அரசியல் கட்சிகளும் ஈழ பிரச்சனையை கைவிட்டார்கள்.
ம் ஆமாம், எல்லாம் அப்படியே அதான் முடிஞ்சு போச்சே.
நான் எல்லா கட்சி, ஆமா, திமுக அதிமுக மட்டுமல்ல, அப்போது இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வரை அனைவருமே கைவிட்ட பிறகு தொடர்ச்சியாக இயக்கங்கள் பல்ல பல்வேறு இயக்கங்கள் மறந்து போனார்கள்.
ம் இயக்கங்கள் கூட, இந்த கொளத்தூர் மணி மாதிரியான இயக்கங்கள் கூட ம்
நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எல்லாம் வந்து ஜெயலலிதா வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒட்டு மொத்தமாக ஒரு பொறுமையான அமைதி, ஈழ பிரச்சனை அப்படி ஏதோ ஒன்று நடக்கவே இல்லை, அது ஏதோ கற்பனையில் நடந்த மாதிரியும், அப்படிலாம் ஒரு ஒன்றரை ஜன ஒன்றரை லட்சம் மக்கள் வந்து இறக்கவே இல்லைன்ற மாதிரியும் ஈழம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்க அப்படி ஒரு தோற்றத்தை வந்து இவங்க ஏற்படுத்தினாங்க.
ம்
அதுக்கு எனக்கு நல்லா தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் முயற்சி எடுத்தது ஈழத்திலே ஒன்றுமே.
ம்
ஏன்னா இவங்க தான் உங்களுக்கு நல்லா தெரியும், போர் முடிந்த பிறகு இங்கிருந்து வந்து அனுப்பப்பட்ட குழுவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கனிமொழி அவர்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள், இப்படி அனைத்து கட்சி தலைவர்களும் போய் ராஜபக்சவுடன் கை குலுக்கிய வரலாறுலாம் மீண்டும் மீண்டும் நான் சொல்லணும் இல்லை, இந்த அறிவார்ந்த சமூகத்துக்கு அது தெரியும்.
திருமாவளவன் ஆமாம்
இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஒரு பெரிய வந்து இது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழன், ஒரு தமிழ் தேசிய அரசியல் இந்த நிலத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த போரை நிறுத்தியிருக்கலாம், தடுத்திருக்கலாம்.
ம் இது நடந்திருக்காது.
இன்றைக்கும் இந்த இந்த ஈழம் என்ற கனவு வந்து பெருமளவில் அந்த சாத்தியப்படுவதற்கான அந்த கூறுகள் ரொம்ப வந்து வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும்.
ம்
அப்போதான் நம்ம வந்து ஒரு வந்து முடிவு பண்றோம், இந்த இது இந்த அரசியல் வந்து நம்ம ஆதரிக்கிறது வந்து எந்த ஒரு, ஏன்னா அவங்க வந்து பார்க்கறது ஜியோ பாலிடிக்ஸ், நேஷனல் பாலிடிக்ஸ்.
ம்
அவங்க வந்து ஒரு தேசிய இனத்தின் உரிமைகளை வந்து இவங்க வந்து கணக்கில் அடிப்படையாக அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்பதை உணர்ந்த பிறகுதான் நம்ம வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி வந்து பார்வை திருப்போம்.
அந்த புரிதல் இல்லை அல்லது கணக்கில் எடுக்க
அப்போதான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் தொடர்ச்சியாக தடை செய்யப்பட்ட இயக்கம், அவருடைய படத்தை பய யாருமே பயன்படுத்தலை, அவருடைய ஆதரவாளர்னு சொல்லிக்கொண்ட பல்வேறு இயக்கங்களும் பின்வாங்குது. ஆனால் அதை மிக தைரியமாக அந்த படத்தை, அதுவும் அந்த புலிக்கொடியை தெரு தெருவாக கொண்டு போய் சேர்த்தது. அது மாற்று கருத்து ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், ஆனால் எனக்கு நேர்மையாக தெரியும்.
அதே மாதிரி ஆமாம்.
ஏன்னா ஈழ பிரச்சனையை ஆரம்பத்திலிருந்து மிக கூர்மையாக கவனித்தவன் நான். எனக்கு தெரியும், அதை தெரு தெருவாக தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்த ஒரே தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். அதன் அதன் அது அது ஒரு மிகப்பெரிய காரணம். அதன் பிறகு வந்து அவருடைய அந்த தமிழ் தேசிய அரசியல் ஒட்டுமை, இந்த தமிழர் நிலம், அதை தமிழன் தான் ஆள வேண்டும், யார் வேண்டுமானால் வாழலாம், ஆனால் ஆள்வது தமிழனாக இருக்க வேண்டும் என்ற அந்த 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 அடிப்படை கருத்து அது மிக மிக ஆமாம் ஏமாமா இது ரொம்ப தேவையான கருத்து என்று உணர்ந்த பிறகுதான் நம்ம தமிழ் தேசிய பாதையை திரும்புறோம்.
ம் ம் உங்களுக்கு இல்லை, அது ஒரு இடதுசாரி, இது தமிழ் தேசிய இது எப்படி நடந்துச்சு? ரெண்டு முரண்பாடா இல்லையா?
இல்லை, முரண் அதுதான் முரண்பாடு முரண்பாடுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் இல்லை இல்லை ஒரு தத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டா அந்த தத்துவம் வந்து காலம் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் அதுலேயே நான் நான் வந்து லாடம் கட்டின குதிரை கிடையாது.
இடதுசாரி அங்கே வந்து வர
எனக்கு ஆ மாற்றம் வந்து ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்மளுடைய இனத்துக்கான பாதுகாப்பு இல்லை, இனம் வந்து அழிக்கப்படுகிறது, தமிழர்களோட உரிமைகள் வந்து வந்து பறிக்கப்படுகிறது.
மாற்றம் ஒன்றே மாறாது.
அவன் இரண்டாவது இரண்டாம் தர குடிமகனாக வந்து மா வந்து மாற்றப்படும் போது அதை எதிர்க்க வேண்டிய அஸ் தமிழனா எதிர்க்க வேண்டிய கடமை எனக்கு உண்டு. நான் மீண்டும் மீண்டும் லாடம் கட்டிக்கிட்டு நான் இந்த கொள்கை தான், இந்த கம்யூனிசம் தான், நான் வந்து மார்க்சியம் தான்ன்றது போகிறதுக்கான அப்படி ஒரு மனோநிலை எனக்கு கிடையாது.
ம். ம்.
நான் உணர்கிறேன், ஒட்டு மொத்தமாக தமிழினம் இரண்டாம் தர குடிமகனாக ஆக்கப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடும் நடக்கிறது, செய்யப்படுகிறது.
ம். ம்.
அவனுடைய வேலை வாய்ப்புகள், அவனுடைய உரிமை, அவனுடைய அனைத்து விதமான கல்வி உரிமையிலிருந்து எல்லாமே வந்து அவனிடம் சுரண்டப்பட்டு அவனிடம் பறிக்கப்படும் போது இதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
அவனுடைய மொழியே சோழிய முடிச்சிட்டேன்.
அதற்கு சரியான பாதை தமிழ் தேசிய பாதை என்று உணர்ந்த பிறகுதான் நான் இதில் வரேன்.
அதன் பிறகுதான் சீமான்.
இது முரண்பாடுலாம் கிடையாது. இதில் வந்து நான் நான் அதில் அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டம் வேறு, அப்போ உள்ள காலகட்டம் வேறு.
ம். ம்.
அதன் பிறகு நான் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நடந்த காலகட்டங்கள் வேறு.
அதனால தமிழ் தேசிய பாதை தான் சரியான பாதை அப்படிங்கிறது.
ம்
இப்போ சீமான் அவர்கள் வந்து பல்வேறு கூட்டங்களில் பேசுகிறார். வந்து எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட வழக்குகள் அவர் மீது. ஒவ்வொரு அடிக்கடி வந்து நீதிமன்றம் ஏறணும், அதுக்கப்புறம் நீதிமன்றம் இறங்கி வெளியே வந்து பிரஸ்ஸை சந்திக்கணும், அதுக்கு ஒரு வழக்கு இப்படின்னு ஏகப்பட்ட வழக்கு போடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு வழக்கறிஞர் பிரிவு ஆளுங்கனால கேட்குறேன், எவ்வளோ தான் அவர் மேலே வழக்கு இருக்குது, எப்படி தான் அதை சமாளிக்கார்?
இல்லை, அவர் மேலே வந்து நீங்கள் அப்போ வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு சொன்னோன்னா நான் இப்போ சொன்ன மாதிரி தான் வந்து இந்த பெரியார் பற்றிய பேசினதுக்காகவே, பெரியார் பேசினதை அவர் திருப்பி எடுத்து பேசினார்ன்றதுக்காகவே அவர் மீது போடப்பட்ட வழக்கு எண்ணிக்கை மட்டுமே வந்து எழுபத்தி ரெண்டு வழக்குகள்.
ம். ஓ, பெரியார் பேசுனதை திரும்ப பேசுனா வழக்கா?
ஆமாம், இவங்க மறைச்சு வச்ச பகுதிகளை பேசினதுக்காக வழக்கு.
சரி.
அது வந்து அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்க எப்படி வேணாலும் வந்து வெள்ளைக்காக்கான்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம் அவங்களுக்கு. அதனால் வந்து அது போடப்பட்ட வழக்குகள். அந்த வழக்குகள் தவிர மேடை பேச்சிலே மேடை பே பேச்சுக்காக வந்து பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு கூட்டங்களிலே அவர் பேசியதுக்காக கிட்டத்தட்ட அது வந்து அதுக்கான நூற்றுக்கணக்கான வழக்குகளும் நடந்துட்டுருக்கு.
ம்.
இப்போ வந்து ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப வந்து ட்ரையல் வந்து இப்போ போயிட்டுருக்க வழக்குகளும் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது ஐம்பத்தைந்து வழக்குகள் மேலே வந்து நடந்துட்டுருக்கு.
ம்.
தமிழ்நாட்டிலே எந்த ஒரு பெரிய மிகப்பெரிய அரசு ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு வச்சுக்கிட்டோமே, அந்த அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் மீது யார் மீதும் இவ்வளவு வழக்குகளோ இவ்வளவு வந்து நீதிமன்ற வந்து விசாரணைகளோ கிடையவே கிடையாது.
<laughs> ம். ம்.
அவ்வளோ வழக்குகளையும் சந்தி சந்
ஏன் திராவிட இயக்கங்கள் சேர்ந்த தலைவர்களுக்கா இல்லைங்கிறீங்க? திராவிட ஆட்சியாளர்.
இல்லை இல்லை இந்த அளவுக்கு கிடையாது.
ஆ.
அவர் அதாவது அண்ணன் சீமான் வந்து நான் வந்து சந்தித்த நெருக்கடிகள் வந்து வேற எந்த தலைவனும், நான் என்ன பெருமையாக சொல்லலை, ஏதோ நான் அந்த கட்சியில் இருக்கிறேன் அதனால் நான் சொல்கிறேன்லாம் வந்து கிடையாது.
ம்.
அந்த நெருக்கடிகளை வேறு யாராவது சந்தித்திருந்தால் கண்டிப்பாக அரசியலை விட்டு விலகி இருப்பார்கள் தான் எனக்கு தோணுது.
ம்.
அதை அத்தனையும் முறியடித்து நிற்கக்கூடிய ஒரு மனோதைரியம் பெற்றவர் தான் அந்த அண்ணன் சீமான்.
ம்.
ஏன்னா நீங்கள் பாருங்க, ஒரு வழக்கு, அதாவது நீங்கள் சோசியல் மீடியாவில் அவர் மேலே அவதூறாக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்கள் போய் அதை வந்து ஒரு வழக்கு போட்டு அதை நீதிமன்றத்தில் அது வந்து அது நான் வந்து என்ன நாங்கள் அது விரும்பவும் இல்லை.
போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது.
அவரே என்ன சொல்கிறாருன்னா, ஏ உடப்பா நீ வேற அவன் பாட்டு கத்திட்டு போயிடுவான், நீ வேற அவனை போய் வந்து ஆ உடுப்பா அப்படின்ட்டுவார்.
சீண்டி விட்டு.
ஆனால் அரசு காவல்துறை ஒரே ஒரு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, செய்யாறு செய்யாறு நீதிமன்றத்தில் இப்போ ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு.
ம்.
அந்த வழக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து சொல்லப்பட்டிருக்க சங்கதிகளை சாதாரணமாக பேசுகிறார்.
ம்.
நீங்கள் வந்து எதிர்கால சந்ததிகள் பாதிக்கப்படுவாங்க, நீங்கள் வந்து அது அது இல்லாமல் ஃபிடல் காஸ்ட்ரோல இருந்து அந்த கியூபா சேக்குவாரை வந்து எல்லாரையும் அவர் வந்து மேற்கோள் காட்டி பேசியிருப்பார். அதுக்கு ஒரு வழக்கு.
ம்.
இது எதுவும் நீதிமன்றத்துல வந்து விசாரணை நிற்காது.
நிக்காது. ஆனா உங்கள வந்து
தீர் ஆனால் என்னன்னா நோக்கமே வந்து என்னன்னா வழக்கு போட்டு அவரை வந்து அலைகழிப்பது நீ ஒவ்வொரு நீதிமன்றத்திலும்.
ம்.
ஆனால் அதை நாங்கள் மிக மிக தீவிரமாக வெற்றிகரமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம். அதாவது அவருக்கு வந்து நீதிமன்ற
இந்த வழக்குகளை எல்லாம் நீங்க வரவேற்கிறீங்க. போடு அப்படி போடு.
வரல, நாங்கள் சந்திக்க தயாருங்க. இப்போ நான் இப்போ ஒன்றும் இல்லை, அவர் அதை வழக்கு ஐயோ இத்தனை வழக்கு ஆயிடுச்சுன்னு பயந்து இருந்தாருன்னா அவரால் அடுத்து வந்து இப்போ வந்து அடுத்த அரசியலே வந்து மூவ்மெண்ட் கொண்டு போக முடியாது.
ஆ. ஆ. மூணு. ம்.
அப்படி பயப்படக்கூடிய தலைவரே கிடையாது அவர்.
இல்ல இப்போ இந்த வழக்குக்கு இந்த வழக்கு சம்பந்தமா பேசுறதுனால அதை நினைப்பு வந்துட்டு இந்த கரூர் சம்பவத்துல வழக்கு போட்டாங்கன்னு தலைவரே இது டேய் சங்கத்தை கலைங்கடா அப்படின்னு வடிவேலு கலைஞ்ச மாதிரி.
அதுதான் அதுதான் நீங்க நீங்க இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் சந்திச்சிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு கட்சியை கலைச்சிட்டு ஏதாவது அயல்நாடு ஓடி இருப்பாங்க. தீவு விலைக்கு வாங்கடா நம்ம அங்க போய் செட்டில் ஆயிரும் ஓடி இருப்பாங்க. அவரை மாதிரி சந்திச்சு அந்த நெருக்கடியெல்லாம் சந்திச்சாங்க. அதாவது அவர் மீது போடப்பட்ட ஒரு நடிகை கொடுத்த புகாரின் அடிப்படையில் போடப்பட்ட ஒரு வழக்கு.
ஆ.
அந்த வழக்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இருபத்தி மூணுல விசாரணை, இருபத்தி நாலுல விசாரணை, அது காவல்துறை விசாரணை. அதன் பிறகு வந்து அந்த சம்மனை ஒட்டுறதுக்காக வீட்டுக்கு போய் அவருடைய கா அவருடைய பாதுகாவலர் அடித்து மற்றொரு உதவியாளர் அடித்து அவர் இழுத்து செல்லப்பட்ட காட்சிகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ. ம். ம்.
இது எந்த தலைவனுக்கும் இப்படி வந்து இப்படி ஒரு நெருக்கடிகள் நடந்து கிடையாது.
ம். அதாவது பொதுத்தளத்துல அசிங்கப்படுத்துறது, அதை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறது.
ஆ ஆ அதுதான் அவர் அவங்க என்ன நோக்கம்னா, இவர் வந்து பொதுத்தளத்தில் தொடர்ந்து வந்து இவர் மேலே அவதூறுகள் வந்து வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா, அல்லது தொடர்ந்து காவல்துறை வச்சு நெருக்கடி கொடுத்துட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரி மனத்தளர்ச்சி அடைஞ்சிருவாரு, தான் திமுக மீதான த தாக்குதல் அவர் வந்து குறைக்கக்கூடும் அப்படின்ற கணக்கை ஒட்டு மொத்தமாக தவிடு பொடியாக்குன ஒரே தலைவர் அவர் தான்.
ஒரு இடத்துல அப்பா விட்டுருங்கப்பா அப்படின்னு. ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு வேற எந்த தலைவனும் அப்படி அது கிடையாது.
அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவருடைய மனோதிடம், அதாவது மிக உறுதியாக இந்த திராவிட கட்சிகள் இந்த கிட்டத்தட்ட அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் ஏமாற்றி, இவர்கள் என்னன்னா திராவிடம்ன்ற போர்வையிலே தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வு, அவருடைய பொருளாதாரம் அத்தனையும் சுரண்டி வாழ்கிறார்கள்.
ம்.
அது ஆமா, அது அதை வந்து ஒட்டு அதாவது இந்த நிலத்திலிருந்து அவர்கள் வந்து துடைத்தெறியப்பட வேண்டும், அரசியல் ரீதியாக துடைத்தெறியப்பட வேண்டும் என்ற அந்த மன உறுதி தான் இத்தனையும் காரணம்.
ஒட்டுண்ணிகள். ம். இல்லை, இன்னொன்று இவர் அவரும் கொஞ்ச காலம் வந்து திராவிட கூட்டத்தோட சுத்திக்கிட்டு மேடையில பேசிக்கிட்டு அப்படி இல்லை அந்த அதனால தெரிஞ்சு வச்சிருக்காரா இவனை இதைத்தான் செய்வானோ அப்படின்ட்டு.
ஆ இப்போ நான் இப்போ நான் சொல்றேன், இருங்க இருங்க நான் சொல்றேன். ஆ அது அவங்களுடைய அந்த அதாவது அந்த டாக்டிஸ் என்ன பண்ணுவாங்க, ஐடி விங் வச்சிருக்காங்க, ஐடி விங்கில் அடுத்தடுத்து என்ன போடுவாங்க, ஆ அவ எல்லாமே அவருக்கும் தெரியும்.
ம். டேய் நீ எப்போ எப்படி டிசைன் டிசைன் முழிப்ப அவருக்கு தெரியும்.
ஒவ்வொரு மூமெண்ட்டும் என்ன பண்ணுவாங்கன்றது அவருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவங்க வந்து அடுத்து என்ன கொண்டு போவாங்கன்னு.
ம்.
ஆக இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இப்போ இப்போ நாம் தமிழ் கட்சியில பயணிக்கக்கூடிய பல பேரை கேட்டீங்கன்னா கட்சி ஆரம்பித்துக்கு முன்பு எங்க இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
என்னை மாதிரி ஏதாவது கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருந்திருப்பாங்க, திராவிட இயக்கத்துல இருந்திருப்பாங்க.
ஏதாவது திராவிட இயக்கம் இல்லை இடதுசாரியா இருந்திருப்பான்.
திராவிட இயக்கத்துல இன்னைக்கும் இப்போ வந்து என் கூட முதல்ல பழகுனவங்க நிறைய பேர் திராவிட.
இன்னைக்கு ஓட்டு போட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பேர் எங்க இருந்திருப்பான்?
ஆமா, ஆ எங்க ஆ இதுக்கு முன்னாடி எங்க இருந்து போட்டிருப்பான்?
திமுகவுக்கு போட்டிருப்பான், இல்லை வந்து இடதுசாரிக்கு போட்டிருப்பான்.
அந்த இளைஞரை மட்டும் கழிச்சுட்டு பார்த்தா கூட ஒரு பத்து லட்சம் இளைஞரை கழிச்சுட்டா கூட இருபத்தாறு லட்சம் பேர் எங்க இருந்தான்?
ம்.
அவன் வந்து இதே மாதிரி பிற கட்சியில் வந்து வாக்கு போட்டோம். அதன் பிறகு அண்ணன் தொடர்ச்சியா வந்து அந்த தமிழ் தேசியத்தையும் தமிழருடைய நலன் பேசும்போது அதை கூர்மையாக கவனிச்சு இந்த பாதை தான் சரி, இவ்வளோ நாள் நம்ம வந்து ஏமாந்துருக்கோம் இவங்க பேச்சை நம்பி அப்படின்னு சொல்லி மாறி ஓட்டு போட்டவன் தான் இவன்.
ம்.
ஆகவே இவங்க இவங்களுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து முதல்ல அவரோட அவரோட பல்வேறு மேடைகளில் பேசியவர், பழகியவர், அதெல்லாம் அவருக்கு தெரியுது இவங்க அடுத்து எங்க வருவாங்க, அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது.
ம். அந்த நடிகை வழக்கு அப்படிங்கிற சொன்னனால அந்த உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கு பல்வேறு வகையான தகவல்கள் வெளிவந்தது. இவர் இவர் தரப்பில் ஒன்று சொன்னாங்க, அந்த நடிகை தரப்பில் ஒன்று சொன்னாங்க, நீதிமன்றம் வந்து அதை முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு. திராவிட கூட்டம் வந்து அதை வந்து வேறு மாதிரியா சொல்லி அவங்க அந்த கிளுகிழுப்பு அடைகிறதுங்கிறது மாதிரி எல்லாம் இது போட்டுக்கிட்டு இருந்தாங்க, செய்தி போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். என்னதான் நடந்தது அந்த வழக்கு? அது முடிஞ்சா?
இல்ல, அது கடந்த இறுதியாக முற்று பெற்றது.
அந்த வழக்கு முடிஞ்சா? அவ்வளோதான், சோழி முத்தம்.
இறுதி முடிவு, ஆமா, இறுதி முடிவு எட்டப்பட்டது.
ஆ. அப்போ திராவிடத்துக்கு பெரிய அடியா இது? கடைசி துருப்பு துருப்பிச்சிட்டு அதை தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான் அவ அவங்களுடைய என்ன சொல்றது, ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும் பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அது.
ம். ம்.
ஆனால் கடந்த எட்டு பத்து அன்று இறுதி விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் வரும்போது அந்த உச்சநீதிமன்றம் இரண்டு தரப்பையும் வந்து நான் அதை ரொம்ப விரிவாக அது உள்ளே போக விரும்பல.
ம். அங்கே வழக்கு நடத்தினவர் யார்?
ஏன்னா அது ரெண்டு தரப்புமே வந்து அண்ணனும் ஒரு வந்து ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் வந்து நாங்கள் இனிமேல் வந்து அவங்கள பற்றியோ எந்த விதத்துலையும் வந்து நாங்கள் வந்து பேச மாட்டோம் அப்படின்னு.
தொந்தரவு பண்ண மாட்டோம்.
ஸோ அதனால் அது உள்ளே நாங்கள் போக விரும்பல. ஆனால் அன்றைய விசாரணையில் அந்த இறுதி தீர்ப்பிலே அவர் மீது போடப்பட்ட அந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது.
அவ்வளோதான், முடிஞ்சு.
இதோட முடிஞ்சு. இதுக்கு மேல் இந்த வழக்கில் எந்த விதமான எந்த விதமான விசாரணையோ எந்த விதமான நெருக்கடியோ அவருக்கு கிடையாது, கொடுக்க முடியாது இனிமேல்.
இனிமே இந்த மாதிரி என்ன கையை பிடிச்சி இழுத்தாரு, அதை பண்ணாரு, ஆ அவர் கொடுக்க முடியாது. இல்லை, ஏன்னா அவங்க ஏற்கனவே இதை மாதிரி இங்கே காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் ஆரம்பித்தாங்க.
இல்லை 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 அதுதான் அதை உச்ச நீதிமன்றம் அந்த அதாவது கடந்த காலங்களிலே நடந்த அந்த அந்த வழக்கிலே நடந்த பல்வேறு பல்வேறு சம்பவங்களையும் கருத்தில் கொண்டு தான் அதை அதை எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க.
எல்லாத்தையும் கவனிச்சு.
அதை அதை வச்சு தான் அவங்க வந்து வந்து ரெண்டு தரப்புமே வந்து just give a quietness to the issue அப்படின்றதான் வந்து நீ நீதியர் நீதிபதி நாகரத்னா அவர்கள் சொன்ன ஒரு மிகப்பெரிய வார்த்தை.
okay. ஓ.
அதனால தான் வந்து வந்து இது ரொம்ப லாங் பெண்டிங்காக இது இருக்குது, ரெண்டு தரப்பும் மாறி மாறி நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஸோ அதனால் அதை முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் பிரமாண பத்திரம் ரெண்டு பேருமே தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு அந்த crime number so crime number வந்து வளசரவாக்கத்தில் நிலுவையில் உள்ள அந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டது, முடிஞ்சு போச்சு.
ம். முடிஞ்சு போச்சு.
இனிமேல் இந்த வழக்கு வந்து இனி யாரும் உயிர்ப்பிக்கவோ இல்லை வந்து இது சம்பந்தமாக அடுத்து ஏதாவது வந்து தொடர்பான வழக்குகளோ எதுவுமே கொண்டு வர எந்த வாய்ப்பும் இல்லை.
இனிமேல் இந்த வழக்கு எல்லாம் இந்த ஓ.
ஏன்னா உச்சநீதிமன்றம் அதாவது it's top court of the land, அதை அதனுடைய தீர்ப்பு தான் வந்து இறுதியானது.
ஆமாம். ம்.
ஆகவே இது இதோட முடிஞ்சு போனதாக தான்
ஓ. ஏன்னா திராவிட கூடாரத்துக்கு இந்த ஒரு வாய்ப்பு தான் இருந்தது சீமானை எதிர்க்கவும், அல்லது சீமானை அசிங்கப்படுத்தி பொது தளத்தில் கேவலப்படுத்தி அப்படியே ஒரு சலசலப்பை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு அது வாய்ப்பாக வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது.
முடிஞ்சு அந்த வாய்ப்பு.
யார் வழக்கறிஞர் யார் உங்க அங்கே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு?
அங்கே வந்து உச்சநீதிமன்றத்தில் கோபால் சங்கர நாராயணன்ற ஒரு senior advocate, designated senior advocate. அது இல்லாமல் நான் எங்களுடைய பாசறை சேர்ந்த என் அன்பு தம்பி பிரபு அவர்களுடைய மிக பெரும் முயற்சி, பிரபுவுடைய பங்களிப்பை இந்த வழக்கில் வந்து ரொம்ப பாராட்டி ஆகணும்.
ம். ம். ஓ. ம்.
தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்திலே அந்த வழக்கை வந்து எடுத்து நடத்துனது, ஆமாம் நகர்த்தி அதை வந்து அந்த இந்த தீர்ப்பு வருவதற்கு மிக மிக முக்கிய காரணம் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் எங்கள் பாசறையை சேர்ந்த பிரபு ராமசுப்ரமணியம் அவர்கள் தான்.
இல்லை, அதை சரியாக காய் நகர்த்தி கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. ம். பிரபு.
அவருடைய உழைப்பு வந்து பெரும் பாராட்டத்தக்க உழைப்பு.
ம். ஏன்னா இது வந்து சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு தடைகள்லா கால காலை சுத்தின பாம்பா இருந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமாம், ஒரு பெரிய தடைக்கெல்லாம் மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கே வந்து இது என்னன்னா வந்து அவ்வப்போது வந்து இந்த இந்த வழக்கு தான் வந்து பல்வேறு நபர்களால் சுட்டி காட்டப்பட்ட ஒரு வழக்காக இருந்தது.
ம்.
இப்போ இப்போ அந்த அந்த வாய்ப்பை வந்து நாங்கள் வந்து மூடிட்டோம், உடைச்சிட்டோம். அதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்திய வந்து திரு பிரபு அவர்களுடைய பங்களிப்பும், பிரபு அதோடு மட்டுமல்லாமல் மிக அதோட உறுதுணையாக இருந்த திரு ரூபன் அவர்கள், ரூபன் அவரும் வழக்கறிஞர் பாசனுடைய மிக முக்கிய பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர்.
சிறப்பு. ம்.
அவருடைய பங்களிப்பும் மிக முக்கியமானது.
ம்.
அதனால் இந்த ரெண்டு பேருடைய பங்களிப்புனால தான் இந்த வழக்கு, இந்த முடிவு எட்டப்பட்டது, சாத்தியமானது.
சிறப்பு. airport moorthy, அதாவது பாதிக்கப்பட்ட நபர், அவர் வந்து தாக்குதலுக்குள்ளான நபர், அவரே வந்து குண்டாஸில் உள்ள அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வழக்கை நீங்கள், அந்த விசித்திரமான வழக்கையும் நீங்கள் தான் பார்க்குறீங்களா? என்ன நிலவரம்? அவர் உடைபட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? வழக்கு உடையுமா?
அதாவது இந்த என்னுடைய நீண்ட இந்த வழக்கறிஞர் பணியில் பல்வேறு வழக்குகளை பார்த்துருக்கேன். இப்படி ஒரு அபத்தமான வழக்கை நான் வந்து சந்திப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
<laughs>
தாக்கு யார் தாக்கப்பட்டாரோ அதே நபர் குற்றவாளியாக்கப்பட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு, அது கூட நாங்கள் வந்து கடுமையாக வந்து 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 செஷன்ஸ் கோர்ட்டில் நிரூபித்து தீர்ப்பு வரப்போகுது.
ம். சரி.
எங்களுக்கு சாதகமாக ஜாமீன் கிடைப்பதற்கான தீர்ப்பு வரும் நேரத்தில் ஐயோ வெளியில் வந்துருவாரே, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு நாளே வந்துடக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் மேலே குண்டாசை போட்டு இப்படி ஒரு அபத்தமான சட்ட விதிமுறைகளை நான் எங்கேயுமே இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
தெரிஞ்சுக்கிட்டு. ஆ. ம். இதெல்லாம் பொதுத்தளத்தில் என்ன மாதிரியான தோற்றத்தை உருவாக்கும்?
இது கண்டிப்பா இது மக்கள் மன்றம் தான் முக்கியம்.
இது எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
மக்கள் பா அந்த அதாவது கோடிக்கணக்கான மக்கள் அதை பார்த்துருக்காங்க.
ம்.
அந்த அந்த நியாயம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை கண் முன்னாடி, அதாவது தனிநபர் கண் முன்னாடி கூட இல்லை, ஊடகங்களுடைய லைவ் ஒளிபரப்பு முன்னாடி க டிஜிபி அலுவலக வாசல்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது.
ம் ஆமா ஆமா நான் நீதிமன்றத்திலே வந்து வாதிடும் போதே சொன்னேன், இது வந்து இந்த ஃபுட்டேஜ் வந்து நாங்கள் எடுத்திருந்தா சந்தேகம் வரலாம், இல்லை வேற ஏதாவது வந்து அன்னோன் பர்சன் எடுத்திருந்தா சந்தேகம் வரலாம்.
ம்.
இண்டிபெண்ட் மீடியாஸ் எடுத்த ஃபுட்டேஜஸ் அதை பாருங்கன்னு சொல்லி தான் நான் வந்து வந்து அந்த ஆர்கியூ பண்ணும்போது டேப்பில் வந்து நான் போட்டு அவன் காமிச்சேன்.
ம்.
நீதிபதியெல்லாம் பார்த்தார். பார்த்த பிறகு தான் அவர் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள், பெரும் வாய்ப்புகள் உருவாச்சு.
ம்.
அதனால தான் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவசர அவசர கதியில் வந்து வெளியில் வந்துருவாரோ அப்படின்ற இதில் இவங்களுக்கு தேவை வந்து இவங்களுக்கு கூட்டணி தலைவரை வந்து சாந்தப்படுத்தணும், அவருடைய வந்து அவரை வந்து திருப்திப்படுத்தணும்.
ம். திருப்திப்படும். ம். ம்.
அதுக்காகவே வந்து போடப்பட்டது தான் இந்த குண்டாஸ். அந்த குண்டாஸை எடுத்து இப்போ நாங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணி அந்த வழக்கு வந்து விரைவில் விசாரணைக்கு வருது. அந்த தாக்கல் பண்ணி அது வந்து முதல்ல வந்து அது அட்மிட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் எங்களுடைய பெரும் நம்பிக்கை வந்து வரும் வெள்ளிக்கிழமை வந்து அட்வைசரி போர்டு, அதாவது வந்து அறிவுரை கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எல்லா குண்டாஸும் யார் போட்டாலும் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அங்கே வந்து அந்த நீ ஓய்வு பெற்ற மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு அது.
ஆ.
அந்த குழு வந்து இப்போ இந்த இந்த போடப்பட்ட அந்த தடை சட்டம், குண்டா சட்டம் நியாயம்தானா, ச சட்டப்படி செல்லத்தக்கதா அப்படின்றத அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி அதன் பிறகு அவங்க வந்து அதை வந்து ரத்து செய்யலாம், அல்லது வந்து இது சட்டமாக போடப்பட்ட சரிதான் சொல்லலாம்.
ம். சரி.
அப்படி அந்த அந்த அதற்கான ஹியரிங், அது அதுக்கான வந்து வந்து காணல் வர வெள்ளிக்கிழமை வருது. எங்களுக்கு பெரும் நம்பிக்கை அதிலே வந்து அவருக்கு வந்து நியாயமான தீர்ப்பு தீர்ப்பு நியாயமான அவருக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும்.
மூர்த்தி வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதன் மூலம் வந்து அவர் வெளியிலே வரலாம் அப்படின்றது நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம். ம்.
அப்படி இல்லை
நீங்க போய் நேரடியா அவரை போய் பார்த்தீங்களா? சீமான் அவர்கள் சந்திக்க முடிந்ததா? மற்றவங்கள பார்க்க விடுறாங்களா?
சீமான் அவர்களை வந்து சந்தி அவர் சீமான் அண்ணன் வந்து சந்திக்கணும்னு சொல்லி அதுக்கான உரிய அனுமதியை வந்து வாங்க சொல்லி எங்களை கேட்டிருந்தார். நேற்று அதுக்கான பெரும் முயற்சி எடுத்தோம். ஆனால் நேற்று வந்து தமிழக சிறைச்சாலைத்துறை அதனுடைய உயர் அதிகாரி அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார்.
ம். நேரடியா அப் அப்படியே சொல்றாங்களா? சீமான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது.
அது எழுத்துப்பூர்வமா கொடுக்காங்களா?
நாங்கள் வந்து என்னென்னா அவர் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் தலைவர்.
ம்.
ஆகவே வந்து அவருக்கு அந்த பார்க்க போனால் ரெகுலராக மற்றவங்கள மாதிரி பார்க்க போக முடியாது. ஏன்னா அதில் வந்து பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அவர் வரும்போது நிறைய கூட்டங்கள் அங்கே கூடும்.
ம்.
ஆகவே நீங்கள் வந்து அதுக்கான உரிய அனுமதியை கொடுங்க அப்படின்னு நம்ம கே வந்து கேட்டோம்.
ம்.
ஆனால் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா இது போல் வந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் இப்பொழுது இருக்கிற முதலமைச்சர் கூட எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் கட்சிக்காரர்கள போய் வந்து அப்படி தான் பார்த்துருக்காரு.
ம். ம்.
ஆனால் இப்போது திடீரென்று அதனுடைய உச்சபட்ச அதிகாரியே நாங்கள் வந்து அனுமதி அளிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார்.
ம். அதாவது அடிப்படையில் அது வந்து சீமான் ஏர்போர்ட் மூர்த்தியை சந்திக்க விட.
சீமான் ஆமாம் ஏர்போர்ட் மூர்த்தியை சந்திக்கக்கூடாது இது எல்லாத்தையும்
சரி, அப்போ அப்படி இருக்கிற சூழல்ல இது வந்து வழக்கு உடைபடும்னு எந்த அளவுக்கு நம்புறீங்க?
இல்லை. இது என்னன்னா இது இண்டிபெண்டா, இது நீதிமன்றத்தில் இருக்கு. இது வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு எதுவும் இது பண்ண முடியாது.
ஆ, ஓகே. ம்.
நீதிமன்றத்தை நாங்கள் நம்புகிறோம். நீதிமன்றம்
இல்லை, அது அது இப்பவும் வந்து அரசு தரப்புல வந்து வாதிடுவாங்க தானே?
ஆமாம் வாதிடுவாங்க, கண்டிப்பாக அவங்க எதிர்ப்பாங்க. அதெல்லாம் எதிர்க்க நாங்கள் வந்து அதுக்கான அதாவது அதை அந்த வாதங்கள் தவறு என்று எடுத்து வைப்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்குது.
ம்.
அது அந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து அவர் விரைவில் விரைவில் வெகு விரைவில் திரு மூர்த்தி அவர்கள் சிறைச்சாலை வெளியே வருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்குள்ள இருக்கு.
வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு வெளியே வர்றது. ஓ, சரி. இல்லை, பொதுவாக எனக்கு ஒரு காமன் மேனாக ஒரு பொதுஜனமாக ஒரு சந்தேகம் அது. இப்போ ஒரு நீங்கள் ஒரு பொது இடத்துக்கு போகிறீங்க, யாரோ ஒரு குண்டாஸ் வந்து ரவுடி கேங் கும்பல் வந்து உங்களை தாக்க வர்றாங்க. அப்போ தற்காப்புக்காக நீங்கள் அவர்களை அடிப்பது குற்ற செயலா எப்படி உங்களை?
கிடையாது கிடையாது. நீங்கள் செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து அது வந்து அதாவது சட்டம் உங்களுக்கு கொடுத்துருக்க உரிமை.
ம். ம்.
நீங்கள் வந்து வந்து நீங்கள் தாக்கப்படும் போது உங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பெரும் ஆபத்து ஏற்படும் போது நீங்கள் திருப்பி தாக்கலாம்.
ம். ம்.
Section thirty seven of the B N S S act சொல்லுது.
ம்.
அது செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து வந்து அதாவது அந்த ப்ரொபேஷனட்டாக ஒருத்தன் கல் எடுத்து அடித்தா நீ துப்பாக்கி எடுத்து சுட முடியாது,
ம். ஆ, ஓகே.
அதுதான் தப்புன்னு சொல்லுது.
ஆ, ஓகே.
ஆனால் அந்த அந்த அதை அதை நோக்கி நீங்கள் தர உங்களை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு நீங்கள் எத்தனை விதமான நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றது.
ம். இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அவன் கத்தி வச்சு குத்த வர்றான், நான் பிளாக் பண்ணி ஒரு கிக் அடிக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த கிக் அடிக்கிறதுல ஆ
தாராளமாக கிக் அடிக்கிறது இல்லை, நீங்கள் அவனை விரட்டி அடிக்கலாம், அது மேலே எதிர்த்தாக்குதல் நடத்தலாம்.
இல்லை, இப்போ அடித்த அடியில் அவன் கீழே விழுந்து அவனுக்கு ஏதாவது உயிர் சேதமே கூட ஆயிருக்கு.
ம் கிடையாது, அது வந்து அதில் வந்து குற்றமாக வந்து கருதப்பட முடியாது.
ஓ.
ஏன்னா உங்களுடைய உயிரை பாதுகாப்பதுக்காக தான் அதாவது ஃபர்ஸ்ட்டு அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, அக்ரஸர் யாருன்னு பார்க்கணுன்றான்.
ம். ம்.
ஏன்னா அவன் தான் முதலில் வந்து அந்த தாக்குதலை புரிந்தார்.
ஓ!
இந்த வழக்கிலே பார்த்தீங்கன்னா
இதனால தான் அத வந்து வழக்க வந்து இரு இருதரப்பு மோதல்ன்ருந்தாங்களா?
ஆ இருதரப்பு மோதல்னு சொல்லி போட, ஆனால் அபத்தமாக அப்படி போடவே முடியாது இந்த வழக்கில்.
அ.
airport moorthy வழக்கை பொறுத்த வரைக்கும், ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், தொடர்ந்து பத்து நிமிடங்கள் வரை அவர் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படுகிறது.
ம். ஆமா.
அதன் பிறகுதான் பிளாக் பண்ணுறாரு.
அவர் அத பிளாக் தான் பண்றார். தடுக்க தான் செய்றார்.
அதன் பிறகு தன் உயிரை பாதுகாப்பு தான் அவர் வந்து எதிர் தாக்குதலை ஆரம்பிக்கிறார்.
ம்.
அது அந்த அந்த தாக்குதலுக்கு செல்ஃப் டிஃபென்ஸுக்கு அவருக்கு எல்லாம் உரிமை இருக்குது.
ம்.
அதனால் நீங்கள் வந்து வந்து ஒருத்தன் உங்களை கொல்ல வரானா என்னை கொன்று அப்படின்னு நிற்க முடியும்?
அப்படின்னு விட முடியாதுல்ல.
அப்படியே நிற்பீங்க?
இப்போ ஒருவேள எ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள வந்து இந்த கேங் வந்து வெட்டி கொன்னாங்கல்ல. அவர்கள் வெட்டி கொல்லும்போது வரும்போது அ ஆம்ஸ்ட்ராங்கிட்ட கன் இருந்து அவர் ஷூட் பண்ணி அது செல்ஃப் டிஃபென்ஸா வருமா?
கண்டிப்பாக செல்ஃப் டிஃபென்ஸ் சார். ஆமாம், because டெட்லி வெப்பன்ஸ், அதாவது எதிராளி வச்சிருப்பது டெட்லி வெப்பன்ஸ்.
இல்ல Armstrong வந்து குண்டா அ. ஓகே.
நீங்கள் ஒரு வினாடி தாமதம் பண்ணாலும் உங்களோட உயிர் போயிடும்.
சரி, ஓகே.
நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தலாம்.
சரி. இப்போ ஒருவேள இந்த இந்த விசித்திரம் நடக்கிறதுனால எனக்கு இப்படி தோணுது. ஒருவேள ஆம்ஸ்ட்ராங் அப்படி செஞ்சிருந்தா ஆம்ஸ்ட்ராங்க குண்டாஸ்ல தூக்கி உள்ள வச்சிருப்பாங்களா?
நீங்கள் வேற, இந்த ஆட்சியில் நீங்கள் என்ன வேணால் எதிர்பார்க்கலாம். அதுவும் இந்த காவல்துறை, இந்த இந்த அந்த ஆட்சியின் கட்டுப்பாடு இயங்கக்கூடிய காவல்துறை, அங்கே வந்து ஒரு தலைமையே கிடையாது, ஒரு கண்ட்ரோல் கிடையாது.
இல்ல அத அதத்தானே இப்ப ஏர்போர்ட் மூர்த்திக்கு குண்டாஸ் போடும்போது ஆம்ஸ்ட்ராங்க்கும் போடுறது.
ஒரு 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 முதல்ல என்னன்னா, இந்த ஈவன் வந்து அந்த அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது கூட அவருடைய முழு கட்டுப்பாட்டில் காவல்துறை இருந்தது.
ம்.
இப்போ அப்படி கிடையாது.
ம். தறிகெட்ட
திமுக திமுக அங்கே வந்து தலைமை வந்து ஐந்து ஆறு பவர் சென்டராக இருக்காங்க.
ஓ!
ஒவ்வொரு பவர் சென்டரையும் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட வந்து அதிகாரிகள் மற்றவங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து ஒரு பவர் சென்டர் இன்னொரு பவர் சென்டரை மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். அ எனக்கு அவர தெரியும்யா.
அப் அதே இப்போ பல் அதில் என்ன ஆகும்னா நிர்வாக சீர்கேடு, நிர்வாக சீர்குலைவு, அது இதுதான் வந்து இப்போ உள்ள சூழ்நிலை.
நீ போயா. ம்.
அதுதான் நடந்துட்டு இருக்குது.
சரி.
ஒரு ஒட்டுமொத்தமாக திமுக வந்து தலைமையுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி, சரி. நன்றி. நல்ல தகவல்கள் வரட்டும் airport moorthy வழக்கில். நல்லது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி பாலா, நன்றி.